மாணவ மணிகளே, வணக்கம். என் பெயர் மேன்மைமிகு சொல்வேந்தர் பிரம்மகுமார். இன்று நான் உங்களிடம் அரங்க தலைப்புகள், அதாவது தயாரின்றி பேசுவதை பற்றி பகிர்ந்து கொள்கிறேன். நாம் எல்லோருக்கும் திடீரென்று ஒரு வாய்ப்பு கிடைத்து பேச சொன்னால் என்ன செய்வோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு நாள் உங்கள் ஆசிரியர் உங்களை பள்ளி மாணவர்கள் முன்பு பேச சொல்ல அழைத்தால் நீங்கள் அதற்கு பேச தயாராக இருக்கிறீர்களா? அல்லது நீங்கள் லிட்டில் இந்தியா வட்டாரத்தில் சுற்றி கடைகளை பார்த்திருக்கும் பொழுது ஒரு நிருபர் உங்களை அணுகி, நீங்கள் தீபாவளி கொண்டாட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள், சமூக இடைவேளை அகன்ற பிறகு என்ன வாய்ப்புகள் உங்களுக்கு வந்திருக்கிறது என்று திடீரென்று உங்களை கேட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நம்மில் பெரும்பாலோர் பயந்து விடுவர். கை கால் நடுங்கும், குரல் தழுதழுக்கும், சில சமயத்தில் ஏதோ குளறி விடுவோம், அதாவது உளறி விடுவோம். இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு ஏதாவது வழி உள்ளதா? முதலாவதாக பயம் என்றால் என்ன என்று சற்று பார்ப்போமா? பயம் என்றால் ஜிக்ஸ் லேக்ல சொன்னது போல் ஃபால்ஸ் எவிடன்ஸ் அப்பியரிங் ரியல், அதாவது பொய்யான ஒன்று உண்மையாக தெரிவது போல் இருக்கும். இதை நாம் உணர்ந்தால் நாம் பயத்தை களைவதற்கு வழி உண்டு என்று தெரிந்து கொள்வோம். பயத்தை நீங்கள் வெல்ல வேண்டும் என்றால் நீங்கள் அதை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டும். ஆகவே மாணவர்களாகிய நீங்கள் பேசுவதற்கு தயக்கப்பட்டாலோ அல்லது கூச்சப்பட்டாலோ அதை களைவதற்கு ஒரே ஒரு வழி, எங்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பேச துவங்குங்கள். உங்களாலும் சிறப்பாக எதிர்காலத்தில் பேச இயலும். அவற்றுக்காக சில கூறுகளையும் உக்திகளையும் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்வேன். அரங்க தலைப்பு என்றால் தயாரிப்பின்றி பேசுதல். முதலாவதாக கூறுகளை பார்ப்போம். உங்களுக்கு ஒரு தலைப்பு கொடுத்தவுடன் உடனே அந்த தலைப்பை தெளிவாக கேளுங்கள். தலைப்பை தெளிவாக கேட்ட பிறகு தலைப்பை உறுதி செய்யுங்கள். அந்த தலைப்பு என்னை பற்றி கேட்கிறது என்று சற்று தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். பிறகு உடனே பேச துவங்காதீர்கள். 5லிருந்து 15 வினாடிகள், செகண்ட்ஸ், 5 to 15 seconds தலைப்பை பற்றி சற்று யோசித்து இதற்கு உகந்த ஒரு பழமொழியோ அல்ல திருக்குறளையோ நான் இங்கு கூற இயலுமா?
இந்த தலைப்பை பற்றி நான் 3 தகவல்களை சொல்ல இயலுமா? இதுவரை நான் என்ன கற்றிருக்கிறேன் இதை பற்றி, அல்ல தெரிந்து கொண்டிருக்கிறேன் இதை பற்றி என்று சற்று யோசித்த பிறகே பேச துவங்குங்கள். நீங்கள் பேசும்போது அதில் ஒரு வடிவ அமைப்பு இருக்க வேண்டும். ஆரம்பம், தொடர்ச்சி, முடிவு என்று அழகாக இருக்க வேண்டும். முடிக்கும் பொழுது அழகாக முடித்து விடுங்கள். புதிய கருத்தை எதுவுமே இறுதியில் கொண்டு வராதீர்கள். இவை ஐந்தும் தான் அரங்கத்தலைப்பின் கூறுகள். அடுத்து அரங்கத்தலைப்பின் உக்திகளை பார்ப்போம். ஓரியோ ஆங்கிலத்தில் ஒப்பீனியன், ரீசன், எக்ஸாம்பிள், ஒப்பீனியன் என்று சொல்வார்கள். தமிழில் ஒரு கருத்தை சொல்வது, ஏன் அந்த கருத்தை சொன்னீர்கள் என்று விளக்குவது, அதற்கு எடுத்துக்காட்டுகளை கூறுவது, மீண்டும் நீங்கள் சொன்ன கருத்தை வலியுறுத்துவது. இதை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று சற்று பார்ப்போமா? நல்ல நூலே எனது நண்பன். நல்ல நூலே எனது நண்பன். ஒரு நூல் ஒரு நண்பனுக்கு சமம். இதுதான் என்னுடைய கருத்து. அடுத்து ஏன்? நண்பர்கள் நமக்கு எப்போதுமே உதவி புரிய காத்திருப்பார்கள். நம்முடைய நலனில் அக்கறை கொண்டவர்கள். அதே போல நல்ல நூல்களும் அப்படிப்பட்டவை. பல நற்கருத்துக்களை நமக்கு சொல்வதோடு நம்மை செதுக்குபவர்களாக நூல்கள் அமைகின்றன, நண்பர்களைப் போல. உதாரணமாக திருக்குறளையே எடுத்துக்கொள்வோம். திருக்குறளில் பல கருத்துக்கள் இருக்கின்றன. அந்த கருத்துக்களை நாம் நம் வாழ்க்கையில் பின்பற்றினால், பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கை செம்மையாக செழுமையாக இருக்கும். ஆகவே நல்ல நூலே எனது நண்பன். பார்த்தீர்களா மாணவர்களே, இந்த ஒரியோ என்ற உத்தியின் மூலம் நான் இந்த தலைப்பை எவ்வாறு அணுகினேன். நீங்களும் அவ்வாறு அணுகலாம். அடுத்து ஊசல். ஊசல் என்றால் ஆங்கிலத்தில் பெண்டிலும். பொதுவாக விவாத போட்டிகளில் இரண்டு கட்சிகள் இருக்கும். ஒரு கட்சி தலைப்பை ஒட்டி பேசும், இன்னொரு கட்சி அந்த தலைப்பை வெட்டி பேசும். ஒட்டி பேசுபவர்கள் அந்த தலைப்பின் நிறைகளை கூறி நிறைகள்தான் அதிகமாக உள்ளன என்று சொல்வார்கள். வெட்டி பேசுபவர்களோ குறைகள் அதிகமாக இருக்கின்றன என்று சொல்லி அதற்கான ஆதாரங்களை நம்மிடம் சமர்ப்பிப்பார்கள். இதுதான் ஊசல். இப்போது ஒரு தலைப்பை பார்ப்போம். சமூக ஊடகங்களால் நன்மையா தீமையா? சமூக ஊடகங்கள் என்றால் சோசியல் மீடியா. இவற்றால் நன்மையா தீமையா? நன்மையை முதலில் பார்ப்போம். சமூக ஊடகங்களால் மாணவர்களாகிய நமக்கு பல நன்மைகள் உள்ளன.
கிணற்று தவளைகளாக இல்லாமல் வெளிநாட்டில் வேறு சம்பவங்கள், வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள சமூக ஊடகங்கள் நமக்கு வழிவகுக்கின்றன. கூகுள், ஃபேஸ்புக், இன்டர்நெட் போன்ற சமூக ஊடகங்களால் நாம் பல தகவல்களை தெரிந்து கொள்கிறோம். மாணவர்களாகிய நாம் பள்ளி பாடத்தில் சந்தேகம் இருந்தால் இந்த சமூக ஊடகங்கள் மூலம் அவற்றை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். மேலும் நாம் புதிய நண்பர்களை, வெளிநாட்டில் உள்ளவர்களின் நட்பையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே சமூக ஊடகங்களால் நன்மை உள்ளன. ஆனால் நன்மை மட்டுமா உள்ளன? தீமைகளும் உள்ளன. சமூக ஊடகங்களில் வரும் சிலர் தங்கள் புகைப்படத்தை போடாமல் ஒரு பிரபலமான நடிகரின், பாடகரின், வேறு பிரபலத்தின் புகைப்படத்தை போடுகிறார்கள். சிலர் இதன் மூலம் பொய்யை சொல்கிறார்கள். தங்கள் வயதை குறைத்து பெண்களையோ ஆண்களையோ சந்திப்பதற்காக வருகிறார்கள். இவ்வாறு அறிமுகம் இல்லாத ஒருவரை சந்திக்கும் பொழுது அதனால் சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் வந்திருக்கின்றன. மேலும் சிலர் சமூக ஊடகங்கள் மூலம் வரும் விளையாட்டுகளில் மாட்டிக்கொண்டு அதை பின்பற்றி கொண்டு அதிலிருந்து விடுபட முடியாமல் சிக்கல் படுகிறார்கள். அது மட்டுமா, சிலர் சமூக ஊடகங்களில் அதிகமான நேரத்தை செலவிடுவதால் தங்கள் பாடத்தில் கவனத்தை செலுத்த முடியவில்லை. மக்களோடு சந்திக்கும் பழக்கத்தை குறைத்துவிட்டு அவர்கள் தனிமரமாக வாழத் துவங்கி விடுகிறார்கள். ஆங்கிலத்தில் they become very isolated. இதனால் தீமைகள் தான் அதிகமாக வருகின்றன. ஆகவே சமூக ஊடகங்களால் நன்மையும் உள்ளன, தீமையும் உள்ளன. இரண்டையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊசல் என்ற உக்தியை பயன்படுத்தும் பொழுது நாம் ஒரு தலைப்பின் நன்மையையும் தீமையும் சொல்லிய பிறகு ஒரு நடுநிலைமைக்கு வர வேண்டும். இதுதான் இந்த உக்தியின் தனிச்சிறப்பு. அடுத்து முக்கோணம் என்ற ஒரு உக்தியை கவனிப்போம். இது ஒரு பழைய கதை. 5 மனிதர்கள் தங்கள் கண்ணை கட்டிக்கொண்டு யானையை தொட்டுக்கொண்டு யானை என்ன என்பதை வெவ்வேறு விதமாக சொல்கின்றனர். ஒருவர் சொல்கிறார் யானை விசிறி போன்றது, இன்னொருவர் சொல்கிறார் யானை சுவர் போன்றது, இன்னொருவர் சொல்கிறார் யானை கயிறை போன்றது, இன்னொருவர் சொல்கிறார் யானை பாம்பை போன்றது, இன்னொருவர் சொல்கிறார் அது வேலை போன்றது. இவ்வாறு ஒவ்வொரு மனிதரும் வெவ்வேறு தகவல்களை தெரிந்து கொண்டதால் அதுதான் யானை என்று சொல்கிறார். அதேபோல் நாம் ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டால் அந்த தலைப்புக்கு பல கோணங்கள் உள்ளன. எவ்வாறு யானையை பல கோணங்களில் பல மனிதர்கள் பார்த்தார்களோ அதே போல் ஒரு தலைப்பையும் நாம் பல கோணங்களில் பார்க்க இயலும். உதாரணமாக அன்பு என்ற தலைப்பை எடுத்துக்கொள்வோம். நம் பெற்றோர் நம்மேல் காட்டும் அன்பை ஒரு கோணத்தில் இருக்கு பார்க்கும் பொழுது அது ஒரு வகையான அன்பு. அடுத்து நண்பர்கள், நண்பர்களோடு நாம் பழகுவது அதுவும் ஒரு அன்பு. அது வேறொரு கோணத்திலிருந்து வருகிறது. அடுத்து ஆசிரியர்கள் நம்மோடு பழகுவது அதுவும் ஒரு வகையான அன்பு. அது இன்னொரு கோணம். ஆகவே மாணவர்களே பார்த்தீர்களா, அன்பு என்ற தலைப்புக்கு மூன்று கோணங்கள் இருக்கின்றன. இன்னொரு தலைப்பை பார்ப்போம். பச்சை. பச்சை என்ற நிறத்தை சொல்லும் பொழுது நமக்கு முதலில் வருவது விஞ்ஞானபூர்வமாக வருவது, அதாவது குளோரோஃபில். செடி கொடிகளில் இந்த குளோரோஃபில் இருப்பதால் தான் அவர்கள் பிராணவாயு, அதாவது ஆக்சிஜன் என்பதை உருவாக்க இயலுகிறது. அடுத்து பச்சை என்ற நிறம் கண்ணுக்கு குளிர்ச்சி தரும் ஒரு நிறம். மூன்றாவதாக பார்த்தால் பச்சை நிறம் இராணுவத்தில் பயன்படுத்துவது, அதாவது ஆர்மியில் பயன்படுத்தும் ஒரு நிறம். ஆக ஒரு தலைப்பை பார்க்கும் பொழுது அதற்கு பலவிதமான கோணங்களிலிருந்து நாம் தகவல்களை எடுத்துக்கொண்டு சொல்ல இயலும். நீங்களும் இவ்வாறு ஒரு தலைப்பை எடுக்கும் பொழுது ஒரே ஒரு கோணத்தில் பார்க்காமல் மூன்று விதமான கோணங்களில் பார்க்கலாம். அடுத்து கடிகாரம். ஒரு பிரபலமான பாடல் ஒன்று இருக்கிறது. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. மாணவர்களே, கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நேற்று நடந்த அதே நிகழ்ச்சி, எல்லா நிகழ்ச்சிகளையும் பாருங்கள். நேற்று நடந்த அத்தனை நிகழ்ச்சிகளும் இன்று நடந்தனவா? இன்று நடக்கும் அத்தனை நிகழ்ச்சிகளும் நாளை நடக்குமா? ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகையால் காலம் என்று ஒன்றை கொண்டு வரும்பொழுது அன்று நடந்தது, இன்று நடந்தது, எதிர்காலத்தில் நடந்தது என்று மூன்று பிரிவுகளாக பிரித்து நீங்கள் ஒரு தலைப்பை அணுகி பேசலாம். என்னை கவர்ந்த ஒருவர் என்ற தலைப்பை எடுத்து பேசும்பொழுது மூன்று மனிதர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அன்று தெரிந்த ஒருவர், அதாவது அந்த காலத்தில் வாழ்ந்த சித்தார்த்த கௌதமர், புத்தராக மாறியவரை எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. என்னை அவர் கவர்ந்தார். காரணம், இளவரசராக ராஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவர், மாளிகையில் வாழ்ந்து கொண்டு பல சௌகரியங்களை பெற்றுக்கொண்டு இருந்த ஒருவர், உலக நன்மைக்காக எல்லாவற்றையும் துறந்து, அதாவது கிவ் அப் எவ்ரி திங், உலக இன்பங்கள் அனைத்தையும், மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட், அதை அனைத்தையும் விட்டுவிட்டு, உலகத்தில் மேன் மக்கள் கவலைப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், அதற்கான நிவாரணம், அதற்கான மருந்து என்ன என்பதை கண்டுபிடிக்க அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு துறவியாக, ஒரு ஞானியாக துறவரம் சென்று உண்மையின் தத்துவத்தை உணர்ந்து மக்களுக்கு அவற்றை கற்றுக் கொடுத்தார். ஆகவே இவர் செய்த பெரிய தியாகத்தினாலும் இவருடைய தயாள மனத்திற்காகவும் என்னை இவர் கவர்ந்துள்ளார். இது அன்று உள்ள ஒரு நபரின் வாழ்க்கை, ஒரு மனிதரின் வாழ்க்கையை எடுத்து நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வேன். அடுத்து இன்று, இன்று என்றால் நீங்கள் உங்கள் ஆசிரியர் பற்றியோ, உங்கள் பெற்றோரை பற்றியோ, உங்கள் தந்தையை தாய் இவர்களை பற்றியோ, அல்லது உங்களுக்கு நன்கு அறிமுகமான ஒரு பிரபலமான ஒருவரை பற்றியோ பேசலாம். நாளை என்னை யார் கவர்வார் என்று சொல்லும் பொழுது வருங்காலத்தில் உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒருவர் அல்லது பல பலன்களை தரக்கூடிய ஒருவரை பற்றி நீங்கள் பேசலாம். அல்லது நீங்கள் முடிக்கும் பொழுது என்னை கவர்ந்த ஒருவராக நாளை நானே வர வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன். அதற்கு இந்த எடுத்துக்காட்டுகளை சொன்னேன் அல்லவா, இப்போது சொன்ன அந்த இரண்டு மனிதர்களையும் எடுத்துக்காட்டையும் எடுத்துக்கொண்டு அவர்களைப் போல நானும் வாழ விரும்புகிறேன் என்று நீங்கள் அழகாக முடிக்கலாம். இதுவரை நாம் கண்டவற்றை பார்ப்போம். அரங்க தலைப்புகளின் கூறுகளை பார்த்தோம், உக்திகளை பார்த்தோம். அரங்க தலைப்புகளை கேட்டவுடன் தலைப்பை கேளுங்கள், பிறகு தலைப்பை உறுதி செய்யுங்கள். ஒரு சிறு இடைவேளை எடுத்து இவ்வாறு அதை வகுத்து தொகுத்து பேச வேண்டும். எந்தெந்த பழமொழிகளை, திருக்குறளை அதில் புகுத்த வேண்டும் என்று யோசித்து நீங்கள் பேசலாம். பேசும் பொழுது தொடர்ச்சியாக அழகாக பேசி முடித்து விடுங்கள். முடிக்கும் போது புதிய கருத்துக்கள் எதையும் கொண்டு வராதீர்கள். உக்திகள் என்று சொல்லும் பொழுது ஓரியோ, முக்கோணம், ஊசல், நேற்று இன்று நாளை, அதாவது கடிகாரம் ஆகிய உக்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆமையும் வெல்லும், முயலும் வெல்லும். ஆமையும் முயலும் கதை நமக்கு எல்லாம் தெரிந்த ஒன்று. அதில் முதலில் ஆமை வெற்றி பெற்றது. மீண்டும் மறுபடியும் முயல் ஆமையை போட்டிக்கு அழைத்து இந்த சமயம் முயல் வென்றது. ஆகையால் ஆமையும் வெல்லும், முயலும் வெல்லும். முயலாமையால் முயற்சி செய்யாததால் வெல்ல முடியாது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பது நாம் எல்லோருமே அறிந்த ஒன்று. நீங்களும் இவ்வாறு அரங்க தலைப்புகளை அணுகினால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பயம் என்பது எல்லோருக்குமே இருக்கும். போக போக அது குறைந்து போய் கலைந்து விட வாய்ப்புகள் உள்ளன. நன்றி, வணக்கம்.